இலங்கை தமிழ் மக்களையே ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு முகநூல் பக்கம்தான் இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அப்படின்னு சொல்லி. சரி, இது யார் இயக்குறது அப்படின்ற ஒரு பின்புலம் எல்லாம் இருக்கட்டும். இது என்னடா உண்மையா இந்த ஊழல் எல்லாம் சொல்றாங்க, இது உண்மையா இல்லாட்டிக்கு இது வந்து வெறும் கட்டுக்கதையா அப்படின்றதையும் நாங்க தீர விசாரிப்போம் அப்படின்றதுக்காக நாங்கள் அவங்கள கண்டக்ட் பண்ணோம். tamilplus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் haronhtr. சரி, இன்னைக்கு என்னத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலங்களாக வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கை தமிழ் மக்களையே ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு முகநூல் பக்கம்தான் இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அப்படின்னு சொல்லி. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி தான் இந்த முகநூல் பக்கம் வந்து கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு, அதாவது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சரி, இது யார் இயக்குறது அப்படின்ற ஒரு பின்புலம் எல்லாம் இருக்கட்டும். ஆனால் இதுல என்னத்தை பற்றி குறிப்பிடுறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமாக இருக்கின்றது. இந்த முகநூல் பக்கங்கள்ல வந்து ஊழலுக்கு எதிராக, அதாவது ஊழல் செய்யும் வாதிகளை, அரச வேலை செய்பவர்கள், அரச உத்தியோகத்தில் இருப்பவர்கள், தனியார் தொழில் செய்பவர்கள், யாராக இருந்தாலும் ஊழல் செய்யும் அனைத்து நபர்களையும் இந்த முகநூல் பக்கங்களிலே அப்பட்டமாக வெளிப்படையாக அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு அவர்கள் எவ்வாறான ஊழல்களை மேற்கொண்டார்கள், அது எந்த ஆண்டில் செய்யப்பட்டது அப்படின்னு எல்லாம் அதில் போட்டிருந்தாங்க. ஸோ இது நிறைய பேருக்கு இது என்னடா உண்மையா இந்த ஊழல் எல்லாம் சொல்றாங்க, இது உண்மையா இல்லாட்டிக்கு இது வந்து வெறும் கட்டுக்கதையா அப்படின்றதையும் நாங்கள் தீர விசாரிப்போம் அப்படின்றதுக்காக நாங்கள் அவங்கள கண்டக்ட் பண்ணோம். இவர் ஊழலுக்கு எதிரான ஒரு குரலை தானே கொடுக்கின்றார் அப்படின்னு பார்த்தா இல்லை, ஊழல் எதிர்ப்பு மட்டுமல்லாமல் சில விடயங்களை சுட்டி காட்ட வலிக்கிட்டார்கள். உதாரணத்துக்கு பெண்கள், மாணவர்கள், வட்டிக்கு காசு கொடுக்குறவங்க, இப்படி நிறைய பேருண்ட பிரச்சனைகளையும் கூட இந்த முகநூல்ல போட்டு கொண்டிருந்தாங்க. இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற பேரில் பல முகநூல்கள் அதற்கு பிறகு உருவாக்கப்பட்டிருக்கின்றது இந்த முகநூல் பக்கங்கள்ல கூட. உதாரணத்துக்கு vavuniya புலனாய்வு, vavuniya சீர்திருத்த அணி, யாழ்ப்பாண புலனாய்வு போன்ற நிறைய ஊழலுக்கு எதிரான சமூக வலைதளங்கள் பக்கங்களை ஆக்டிவ்ல கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்களா தெரியும், அதாவது 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், அதுல வந்து வெற்றியிட்டவர் கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் ஜனாதிபதியாக வெற்றியீட்டியவர். அதன் பிறகுதான் இந்த ஊழலுக்கு எதிரான இந்த ஊழல் ஒழிப்பணி வன்னி என்ற ஒரு பக்கம் முகநூலில் வந்து திறக்கப்பட்டது என்பதை நாங்கள் உங்களுக்கு உதாரணமாக சுட்டிக்காட்டுகின்றோம். அப்போது கடந்த காலங்களில் ஏன் இந்த ஊழல் ஒழிப்பு அணி வந்து வெளிவரவில்லை, இவர்கள் ஏன் இதை செயற்படுத்தவில்லை? ஏனென்றால் கடந்த காலங்களில் தான் கூடுதலான ஊழல்கள் வந்து இந்த நாட்டிலே வந்து அதிகபட்சமாக காணப்பட்டது. ஆனால் இந்த ஊழல் ஒழிப்பு அணி ஏன் அந்த காலங்களில் செயற்படவில்லை என்பது எனது கேள்வியாக இருந்தது. இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்பது பல பேர் கூறுகின்றார்கள், இது வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அதாவது யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் archuna அவர்களுடைய பின்புலத்தில் தான் இது இயங்குகின்றது அப்படின்னு கூறியிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கும் சில கேள்விகள் இருந்தது. என்னடா இது, வைத்தியர் archuna முகநூலில் இருக்கிற பதிவுகளை ஊழல் ஒழிப்பு அணி வன்னி வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்கு. அதே மாதிரி ஊழல் ஒழிப்பு அணி வன்னி வந்து போஸ்ட் பண்ற ஒவ்வொரு போஸ்டையும் வந்து டாக்டர் archuna ஷேர் பண்ணி கொண்டிருக்கார். ஸோ இவங்களுக்கு இதில் ஏதாவது லிங்க் இருக்குமா? ஸோ இவருடைய பின்புலத்தில் தான் இது இயங்கி கொண்டிருக்கின்றதா? அதாவது செப்டம்பர் மாதத்துக்கு பிறகுதான், அதாவது 2024 செப்டம்பர் மாதத்துக்கு பிறகுதான் இந்த ஊழல் ஒழிப்பு அணி இயங்கிக் கொண்டிருக்கின்றால் அதற்கு முதல் இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது எங்களுடைய கேள்வியாக இருந்தது. சரி, நான் இவருடைய முகநூல் பக்கம் போயிட்டு அவருக்கு ஒரு கேள்வியை கூட நான் கேட்டிருந்தேன். நான் சில கேள்விகள் கேட்டிருக்கேன். நீங்கள் அதை வந்து ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட்டாகவே நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் போகிறேன். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். ஸோ அவர்களிடம் சில கேள்விகள் கேட்டிருந்தேன். 2-3 கேள்விகளுக்கு அவர் பதில் அளித்திருந்தார். ஆனால் நான் முக்கியமாக ஒரு 6 கேள்வி கேட்டிருந்தேன். இந்த கேள்விக்கு நீங்கள் தட்டச்சு முறை, அதாவது டைப்பில் கூட நீங்கள் சொல்லலாம், வாய்ஸ் ரெக்கார்ட் தான் வேணாம். ஸோ டைப்பில் கூட சொல்லுங்கன்னு நான் நிறைய தடவை நான் அவருக்கு கண்டக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அவர் அதை ரெஸ்பான்ஸ் கூட பண்ணல. சரி, இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி செய்வது சரியா என்றதுதான் எங்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. சரி, ஊழல் ஒழிப்பு அணியாகத்தானே வந்தது, ஊழலை பற்றி தானே நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும், யார் ஊழல் செய்கின்றார்கள் என்பதை தானே பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏன் தனிப்பட்ட நபர்களுடைய வரலாற்று, அதாவது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி போட வலிக்கிட்டு, ஸோ அதிலிருந்து தான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் archuna அவர்கள் கூட இந்த பார்லிமெண்ட்ல சில விடயங்களை கதைச்சு அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாயிட்டு ஒரு பெண்ணை வந்து கதைக்கிறது. ஸோ இதை வந்து ஏன் நாங்கள் கேட்கக்கூடாது என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு இருந்தது. ஏன்னு சொன்னால் தனிப்பட்ட நபருடைய அதாவது அவருடைய வாழ்க்கை சார்ந்த விடயங்களை ஏன் முகநூல் பக்கங்களில் வெளியிடுறீங்க, ஸோ அந்த பெண்ணுடைய புகைப்படங்களை வெளியிடுறீங்க. ஆனால் இவர்கள் வந்து இவ்வாறான ஒரு சட்டத்தை வந்து இவங்க கையில் எடுக்கிறாங்க, ஊழல் ஒழிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோட்பாடு வந்து எங்களுக்கு முதல் வந்து சரி ஓகே நன்மையாக இருக்கும் அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கும் வகையில் இந்த ஊழலை தவிர்த்து சில விடயங்களையும் இவர்கள் இந்த முகநூல் பக்கங்களில் போட வலிக்கிட்டதுனால எனக்கும் கொஞ்சம் சர்ச்சையாக இருந்தது. இவர்கள் ஊழலை ஒழிப்பதற்காக தான் முக்கியமாக இந்த முகநூலை தொடங்கினாங்களா? ஸோ அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான விடயங்களையும் போடும்போது ஒரு சிட்டிசனாக ஒரு ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது ஸோ அவங்க தனிப்பட்ட ரீதியாக ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ விமர்சிப்பது அது ஒரு தவறு அப்படின்றத தான் நாங்கள் கூறுவதாக இருக்கின்றது. சரி, இப்போ நாங்கள் வந்து அந்த ஸ்க்ரீன் ஷேரை காட்டுறோம். நான் அவர்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்டேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த ஸ்க்ரீன் ஷேரில். ஸோ அவர் வந்து அதுக்கு பதிலளிக்கலை. ஸோ இந்த வீடியோவை வன்னி ஊழல் ஒழிப்பு அணி பார்க்கும். ஸோ எங்களுக்கு மேலேயும் சில புலனாய்வுகள் வந்து போகும். அதாவது எங்களுக்கு பின்னாலேயுமே நீ பின்தொடர்வார்கள், நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் என்ன ஊழலில் ஈடுபட்டிருக்கோம், ஸோ அப்படி இப்படின்னு போவாங்க. ஸோ அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ மக்களுக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டியது எங்களுடைய கடமை. சரி, அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் பார்ப்போம். என்னோட சொல்லிடுறேன், இது வந்து நானாக ரிசர்ச் பண்ணி இது என்ன அப்படின்றத பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தனே தவிர எந்த ஒரு பின்புலத்திலையும் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கல. ஆரம்பிச்சது வணக்கம் என்று தான் நான் ஆரம்பித்தேன். ஸோ நான் உங்களிடம் ஒரு நேர்காணல் குரல் பதிவு மூலம் பெற்றுக்கொள்ள முடியுமான்னு கேட்டேன். ஸோ அது உங்கள் சேவைகள் வந்து பாராட்டக்குரியது, ஆனால் என்னுடைய ஊடகம் மூலம் சரியான தகவல்களை மக்களுக்கு வழங்கணும் என்றதை நான் கேட்டிருந்தேன். இப்பொழுது இயங்கி வரும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்னும் முகநூல் பக்கத்தை பற்றி சொல்லுங்க, அதை ஏன் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருந்தேன். விளக்க முடியுமான்னு கேட்டிருந்தேன். நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு எங்கள் ஆதரவு உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, உங்கள் குரல் பதிவுகள் மூலம் நேர்காணல் செய்ய முடியுமான்னு கேட்டேன். 40,000 தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு மட்டும் இந்த முகநூல் தெரியும், பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு தெரியாது. சரியா, நாங்கள் எங்களோட ஊடகம் மூலம் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில்களை குரல் பதிவு மூலம் பெற்று அதனை வந்து எங்கள் கேள்விகளுடன் தொகுத்து நான் மக்களுக்கு வழங்குவோம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதையும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு விட்டார். பிறகு நான் ஒரு கோல் ஒன்று பண்ணியிருந்தேன், ஃபேஸ்புக்லேயே மெசேஞ்சரில் கோல் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு பிறகு தான் போட்டிருந்தார், நன்றி, ஆனால் என் குரலை வெளியிடுவது பலருக்கு ஆபத்தில் முடியும் நண்பரே அப்படின்னு போட்டிருந்தார். சரி, நன்று, ஆனால் அதிக மக்களின் கவனத்தை சில மாதங்களில் பெற்றுள்ளீர்கள், வரவேற்புக்குரியது என்று போட்டிருந்தார். ஸோ உங்கள் குரல் பதிவு என்பது நீங்கள் நாம் கேட்கும் கேள்விகளுக்கானதாக மட்டும் இருக்கும் என்பதை நம்பகத்தன்மையுடன் கூறுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் இந்த குரல் பதிவு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதையும் அவர் பார்த்துட்டு பேசாமல் இருந்தார். சரி, உங்கள் குரலின் உறக்கச் சொன்னால் மட்டுமே இந்த சமூகம் அதனை ஏற்றுக்கொள்ளும், அதனை நீங்களே உறுதி செய்வது நன்று அப்படின்னு போட்டேன். ஸோ அதையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல போலியான வதந்திகளுக்கு இந்த குரல் பதிவு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு மெசேஜ் பண்ணியிருந்தார், என் குரல் பலர் அடையாளம் காணுவார்கள், இது எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் வில்லங்கத்தை தேடி தரும் அப்படின்னு போட்டிருந்தார். சரி, இது என்னடாப்பா நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு, உண்மைதான், நேராக வளரும் மரமும் நேர்மையாக வாழும் மனிதனையும் விடமாட்டாங்க, வெட்டிடுவாங்க அப்படின்னு போட்டிருந்தேன். ஸோ அப்படியானால் சில கேள்விகளுக்கு பதிலளியுங்கள், குறுஞ்செய்திகள் மூலம் நாங்கள் எதற்காக என்பதை ஆராய்கிறோம் அப்படின்னு போட்டிருந்தேன். சரி என்று போட்டிருந்தார். அதுக்கு பிறகுதான் நான் கேள்வியை கேட்டிருந்தேன், யார் இந்த ஊழல் ஒழிப்பணி வன்னி, எதற்காக இந்த தளம் இயக்கப்படுகிறது என்று கேட்டிருந்தேன். அதே மாதிரி இத்தனை காலங்களாக இல்லாத ஊழல் வாதிகளின் ஊழல் செய்திகளை தற்போது பொதுவெளியில் போடுவதன் நோக்கம் என்னென்னு கேட்டிருந்தேன். புதிய அனுர அரசை முன்னர் ஆதரித்தும் தற்போது சில NPP உறுப்பினர்களை விமர்சிப்பதன் நோக்கம் என்னென்னு போட்டிருந்தேன். அதே மாதிரி சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் உங்கள் கருத்துக்களை ஆதரிக்கிறார், ஆனாலும் இது அவரால் இயக்கப்படுகின்றதா என்ற சந்தேகம் இருக்கு அப்படின்னு போட்டிருந்தேன். இது பலர் மத்தியில இருக்கு, அதுக்கு பதில் என்ன கேட்டிருந்தேன். அதே மாதிரி இத்தனை காலங்களாக ஊழலில் ஈடுபட்ட நபர்களை தற்போது பொதுவெளியில் அறிக்கையிடுவது ஏன் என்று கேட்டிருந்தேன். அதே மாதிரி உங்கள் நோக்கம் ஊழலை ஒழிப்பதா இல்லது மக்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதா அல்லது தவறு செய்பவர்களை சுட்டி காட்டுவதானும் கேட்டிருந்தேன். ஸோ அதற்கான பதிலும் இல்லை. உங்களை பலர் தேடிக்கொண்டும் இருக்கின்றார்கள், ஆனாலும் நீங்கள் என்று நினைத்து சில நபர்களை கடுமையாக தாக்கியும் உள்ளார்கள். இதற்காக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஏற்பட்ட அவல நிலைக்கு முற்றுப்புள்ளி கிடைக்குமான்னு கேட்டிருந்தேன். அதே மாதிரி உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் வந்து கொண்டுள்ளமை அறிந்தமையே, ஆனாலும் இதற்கு நீங்கள் பயப்படாமல் இருப்பதன் அரசியல் பின்புலம் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் ஹாய் போட்டேன், லைக் போட்டேன், இதுக்கப்புறம் ரிப்ளையே இல்லை. ஸோ மக்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஸோ இது ஏன் இப்படி இயங்குது, ஊழல் ஒழிப்பிலிருந்து ஏன் ஒரு பக்கம் தடம் புரண்டு தனிப்பட்ட நபர்களோட வாழ்க்கையை சீர்குலைக்குதுன்றதையும் எனக்கு தெரியாது. வீடியோவை ஊழல் ஒழிப்பணி பண்ணி பார்த்துட்டு இருந்தா ஸோ நான் கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் நீங்கள் பதில் அளிப்பீங்கன்னு நம்புறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பின் haronhtr. So Tamil plus நேயர்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.